வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே தங்களுக்கு விடவிடப்பட்டு ஒளிபரப்பாகிவிடும். ஆகவே அன்றைய தினத்தில் இந்த பதிகத்தை தங்களது கரங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமி Maanikkavasagar அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தனுர் மாதம் மார்கழி மாதம் 6ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் 06. மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நாய் எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தென்றோ வாணி நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலை அளித்தாட்கொண்டருளும் வான் வாழ்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தாங்கோனை பாடலோரியம் பாவாய். இதனுடைய பொருளானது மான் போல மருளும் பார்வை அழகுடைய பெண்ணே, நாளை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று நேற்று நீ சொன்னாய். அப்படி சொல்லிச் சென்ற நீ போன திசையை சொல்வாயாக. நாம் நேற்று சொன்ன சொல்லை காக்கவில்லையே என்ற நாணம் சிறிதும் இல்லாமல் இன்று நீ இன்னமும் எழாமல் தூங்குகின்றாயே, உனக்கு இன்னமும் பொழுது விடியவில்லையா? இப்பூவுலகும் வானுலகும் பிற உலகங்களும் அறிவதற்கு அருமையானவனாக இருக்கக்கூடியவன் நம் மீது பெருங்கருணை கொண்டு தானாகவே உவந்து நம்மை ஆட்கொண்டருள வந்தவனின் நெடிய கழல்கள் அணிந்த திருவடிகளை பாடி வந்த எமக்கு பதில் கூறுவதற்காக உன்னுடைய வாய் திறவாய். நாங்கள் இவ்வளவு கூறியும் பக்தியால் உன் உடல் உருகி மெலியவில்லை. இவ்வாறு நீ இருப்பது உனக்குத்தான் பொருந்தும். எமக்கும் பிறருக்கும் தலைவனாய் இருக்கக்கூடிய எம்பெருமானே எழுந்து வந்து அவரை சிவபெருமானை பாடுவாயாக. சுபமஸ்து.